வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. இன்று முன்னாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட யாகம்மா சர்ச் காமராஜர் நகர் சந்திப்பு அருகில் மாண்புமிகு செல்வி ஜெ.ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் P Rajendran M A B L அவர்கள் சூடான பிரிஞ்சி வழங்கினார். இந்நிகழ்ச்சியை யாகம்மா சர்ச் காமராஜர் நகர் சந்திப்பின் அருகே ஏழாவது மேற்கு வட்ட கழக பிரதிநிதி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் எம்ஜிஆர் மன்றம் எம் முருகன் பிகாம் அவர்கள் மற்றும் ஏழாவது மேற்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் எம்ஜிஆர் மன்றம் ஜே ஞானப்பிரகாசம் ஏற்பாட்டிலும் நிகழ்ச்சி நடைபெற்றன. நிகழ்ச்சி சிறப்பாக நடத்திட கே சிராஜுதீன் திருவொற்றியூர் பகுதி இளைஞரணி துணை செயலாளர், பி தியாகராஜன் திருவொற்றியூர் பகுதி அம்மா பேரவை இணை செயலாளர், எஸ் சுகன் ஏழாவது மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர், பி சிலம்பரசன் ஏழாவது மேற்கு வட்ட இளைஞரணி தலைவர் துணையாக செயல்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் டி ரமணகுமார் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர், T N Kalaiyarasan ex M C Tiruvallur கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர், டி என் செல்வம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர், ஆர் எம் கோகுலகிருஷ்ணன் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் மாணவரணி, எஸ் தன்ராஜ் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர், கே கிருஷ்ணன் முன்னாள் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் திரளாக கலந்து கொண்டனர். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் ஆட்சி அமைக்க அயராது பாடுபடுவோம் என்று இந்நிகழ்ச்சியில் சபதம் ஏற்றோம்.